Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி மிக்சியே இல்லாமல் நாட்டு வெள்ளரிப்பழ ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நாட்டு வெள்ளரிப்பழம் பார்த்திங்கன்னா கிராமத்து சைடில் நமக்கு நிறையவே கிடைக்கும். நான் இன்றைக்கி வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தோலை கையால் எடுத்தாலே வந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் ஒரு நைஃப் வச்சு எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே பீல் பண்ணி எடுத்துகிட்டேன் பாருங்கள். இப்போது நம்ம ஒரு நைஃப் வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி இந்த juice பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாமே இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதில் நம்ம தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து தேவையான அளவு சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு இந்த மாதிரி கரண்டியால் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு அந்த முனைகளை வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டாலே போதும், நல்லா மசிஞ்சு நமக்கு juice பதத்துக்கு வந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் இதே ப்ராசஸை நம்ம திரும்பி பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா மசிச்சு விடணும். இதே மாதிரி கரண்டி வச்சு பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எந்த அளவுக்கு அதில் தண்ணி நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால தண்ணி விட்டு வந்துடும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு ஜூஸியாக அழகாக வந்துருச்சுன்னு. நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அவ்வளோதான், நம்மளோட ஜூஸே ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப வெயிலுக்கு நல்லது. இப்போ பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நம்ம கிளாஸில் ஊற்றி வேணாலும் அப்படியே குடிச்சிக்கலாம். நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஸ்பூன் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாட்டு வெள்ளரி பழம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ வந்து நமக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி நாட்டு வெள்ளரி பழம் நமக்கு கிடைக்கிறதில்ல. கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த juice பண்ணி சாப்பிடுங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.